என்னடா
உன்னை பார்த்தா எனக்கு என்னென்ன பண்ணு.
எங்க என்னங்க பண்ணுது?
ஏ மாமா பொண்ணு தேவி, ஏ மாமா பொண்ணு தேவி, நான் மணிக்கிறேன் பாவி.
ஆமா, தண்ணி குடிக்காம நம்மளாவது.
என்ன பண்ற? அம்மா நேரம் ஓடி அடிச்சுட்டோம் தாக்கா ரக்க.
என்ன உனக்கு?
ஓ ஆ பேதி வந்துச்சு.
என்ன உனக்கு வேதி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போல கம்யூனிட்டி.
எனக்கு பேதி வந்து உனக்கு வேதி வருது.
எனக்கு வேதி வரட்டும் போ, நாளைக்கு வரட்டும்.
ஏய் பாட்டு வைக்கிறது.
பாட்டு தானே
ஆ ஏன் மாமா பொண்ணு தேவி, நான் மன்னிக்கிறேன்.
ஏன் கடை விறகுது கும்பமாக.
என்னடா நான் என்ன பைத்தியக்காரனா? நானு பாட்டு பாருடா டேய், வைகாரா தாக்காரங்க மாட்டாட்ட வைக்கிறடே.
பாட்டை பண்ண நீ பாட்டா நீ பாடு பாடு அது பாடுன்றா.
யாரப்பா பாடுன்ற பாடு. ஏன் மாமா பொண்ணு தேவி,
போயிட்டு வந்து அடி அந்த
என்னடா
ரொம்ப நேரம் குச்சின்னு கிடந்தே பொறுமையா பண்ண பொறுமையா பாடு.
ஏன் கசமானா ஒழுங்கா போய் மத்தாட்டு ஏத்திடுறா ஒழுங்கா.
ஏத்துலடா பாடுறப்ப
ஆ ஏன் மாமா பொண்ணு தேவி,
என்ன ஏ ராஜ்குமார், எங்க இருந்துடா மத்தாளக்காரன் புடிச்சிட்டு வந்தா?
ஒண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம்.
இதுக்கு அடிக்கிறான் பாரு கரெக்டா.
ஒரு சின்ன மயிறு மாத்தா அடிக்கிறான். மயிரை இப்பதான் புடுங்குறது.
செங்காரம்பு சாறு எடுத்து நானும் செஞ்ச வெள்ளா சட்டி.
அவன் மூஞ்சிலே வேலை ஜக ஜக நல்லா
படிச்சா
அது மணி.
மானே மானே உணவனா நானே நானே உசுருக்கு வந்தேன்.
அப்பா போனா இன்னைக்கு போனா சாச்சாரு மாமா போன.
அதான் ஆடே வாங்க முடியும்.
என்ன அங்க ரெண்டு தாளம் அடிக்குது பத்தாது, இங்க ஒரு தாளம் அடிக்கிறீங்க. என்னடா அப்படி போய் மத்தாளக்காரங்க ஆட்டு
ஏன்டா எறும்பு தொலை மாட்டேன் நிக்கிறாங்க.
ஓடிட்டே நான் பாடுற ஒரு மாதிரி அடிக்க மாட்டேன்.
சரி வாங்க ஐயா, சிறந்த வணக்கம்.
சவப்பே
வா இடுப்பு கீழே வெடுப்பு வெடுப்பு
அது
முருங்க மர காட்டுக்குள்ள மரகடுக்கும் வேலையில தூரத்தில் அணி
தூக்கி விட்டாளா?
அது மத்த காலம் தூக்கிச்சு டம்பு டம்பு.
ஏய் எங்கடா தூக்கிட்டு போற?
மத்தாளமா அடிக்கணும், ஒண்ணு அடிக்கணும்.
ஏ ராஜ்குமார், அவன்கிட்ட கத்தியா புடின்னு வர, அவன் எப்படி ஏஞ்சி போலாம் தான் பாத்துருக்கிறான்.
நான் சும்மா
நான் அடிக்கிறமா வாம்பாடுக்கு.
ஆயே ஆயே
ஒன்னதான் திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்ட்ல தேடுறாங்க ஒரு சாக்கு.
பகவதான் எனக்கு.
அரை சுரா கொடுத்துட்டு போட்டா பட்டினா.
ஆ நானும் வருவாங்க.
ம் போடு பட்டினா கொடுத்துட்டு இரநூ கொடுத்து.
ஏ பாபு
பொண்ணு அஞ்சுல போறான் ரோட்டுல
போற முத்தாஜி இதுதான் உன்னை கறிக்கு வச்சுருக்காங்க. அசமாலே
வாங்க ஐயா, சிறந்த அந்த வணக்கம்.
ஒரு மயிர் வணக்கமா வேணாம்.
ஏண்டா
அந்த பர்பாக்கிட்ட பாட்டு பாட விட மாட்டோம்.
கைதா? ஏய் அப்படி இல்லடா, டைம் ஆகி போச்சு, ஆரம்பிச்சதே லேட்டு. அதனால கதை வரணும்ல, அப்புறம் எல்லாரும் கதை கேட்பாங்களடா.
சரி, நம்ம அப்புறமா தனியா பாடலாம்.
நான் உனக்கு நம்ம தனியா அங்க கொல்லியில ஆடலாம். வாங்க ஐயா, சிறந்த அந்த வணக்கம். சபையை பார்த்தீங்களா?
ஆ பார்த்தம்மா, எல்லாம் ஒண்ணு சுத்துறோம், ஒண்ணு தனி கொடுக்குறோம்.
எப்பேற்பட்ட சபை? டேய் கைதா, லட்சுமி கடாட்சி புரிந்த சபை.
லட்சுமி விடா திருமண சபை.
இப்பேற்பட்ட சபைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு நான் வந்தேனே, நீ யாரம்மா, உன் ஊர் என்ன, உன் பேர் என்ன, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்லாம் நீங்க கேட்கணுங்க, நீங்க கேட்கணும்.
ஏய் ஆமா, யார் நான் கேட்க நான் கேட்க வேணாம், ஒண்ணு ஒன்னும் சொல்லவும் வேணாம்.
ஏங்க உங்களுக்கு விளக்கேதுனா
நான் ஏன் விளக்க போறேன் தெரிஞ்சு அத
ஏன் என்ன தெரியும்? ஏண்டா நானே இப்பதான் வெளியே வந்தேன், உனக்கு எப்படா தெரியும்?
உங்க கதை பூரா தெரியும்.
ஓ என் கதை பூரா தெரியும்.
வசந்த கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த அது அரசுலிங்கம் ஐயா அவர்கள்.
ஆ ஆ
அதான் நீ இரண்டாவது புள்ள அடிச்சில உக்காந்துக்கிற மாதிரி மத்தளக்காரன், நான் தான் மூணாவது புள்ள.
ஆ ஆ ஏய் ஆ
இந்த பாலா போற பணத்துக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கறி விற்கிறீங்க.
சரி, நாங்க தான் அண்ணன் தம்பி ஆடுறோம், எங்க கதையை விடு.
ஆ
அந்த சேர் மேல கொண்டு போட்டு ஒருத்தன் உட்காந்துக்கிறானே, அவன் என்ன வேணும் உனக்கு?
ஓ எனக்கு டாடியே வேணும்,
அவன் உனக்கு என்னடா வேணும்? நீ அவனுக்கு என்ன வேணும்?
நான் பிள்ளையா வேணும்.
ஆறா கைத அவனுக்கு தாடி.
அது நான் போட்ட வேற
டேய், நீ போட்டு வேற இல்ல, இது மொத போட்ட, அது ரெண்டாவது போட்ட.
ஜால போட்டோம்.
ஓ ராத்தி
சொல்றது சொல்றது மூணாவது போட்டேன்.
மூணாவது போட்டது எப்பவே ஒண்ணு வச்சிருந்தவாரு.
சப்பு
நான் சொல்ல வந்தேன்.
நாலு
ஏங்க அதெல்லாம் போகட்டும்.
பல்லாச நாலு பத்து.
அண்ணன் தம்பி எல்லாம் காலைல தான் லைட் வரதுக்கு முன்னாடி வந்தா எல்லாரும் ஒண்ணுதான்.
உண்மைதான்
வாங்க ஐயா, சரிதான் அந்த வணக்கம்.
உண்மைதான். ஆமா, சபை முன்பதாக மந்திரிகளே, இந்த விளக்கம் தெளிவறை.
இப்பேற்பட்ட சபைக்கு முன்னாடி விளக்கம் ஆ, விளக்கம். ஆ, ஆ. கற்பில் சிறந்த மங்கையே.